அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு இந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. தேவைக்கு கூட பணம் கிடைக்காத சூழலில் நிறைய பேர் வந்து சிக்கி தவிப்பாங்க. அதுபோல் உடனடி பண தேவைக்கு பணம் கிடைக்கணும் அப்படிங்கும்போதும், வீட்டில் தாராளமாக பண வரவு வந்து பெருகணும் அப்படிங்கும்போதும் நாம் சில வழிபாடுகள் பரிகாரங்கள் இதெல்லாம் செய்கிறது வந்து நல்லது. ஆனால் இதெல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க, அதாவது காலில் சக்கரத்தை கட்டின மாதிரி பிஸியாகவே இருக்கீங்க, உங்களுக்கு இது போல் வழிபாடு பரிகாரமெல்லாம் செய்ய முடியல அப்படிங்கும்போது நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய சில சில ஏஞ்சல்னுடைய பெயரை பயன்படுத்தலாம். ஏஞ்சல் நம்பர்ஸு, சிஜில் சிம்பிள்ஸு இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து பலன் கொடுத்துரும். அதன்படி பார்க்கும்போது ஒன்று பார்க்கும்போதே பணம் வந்து கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடுக்கு தான் உண்டு. அதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கிரெடிட் ஆயிரும். அந்த மாதிரியெல்லாம் ஒரு மிராக்கல்ஸ் எல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அது என்ன அந்த அற்புதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் கூப்பிடும்போது அவங்க நிச்சயமாக வந்து நமக்கு பண உதவி வந்து செய்வாங்க. இது குறித்து நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி 3 வீடியோக்கள் வந்து இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு மெத்தடை ஃபாலோ பண்ணியே நிறைய பேர்த்துக்கு வந்து ஏஞ்சல் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. சில பேருக்கு தான் செய்யலை. அந்த சில பேருக்கும் பயன்படும் வகையில் நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட வரியை நீங்கள் சொல்லி அவங்கள அழையுங்க, கண்டிப்பாக வந்து வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால் உங்களுக்கு அந்த போல் பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய முறையில் நீங்கள் கூப்பிடுங்க, கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த 2 வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். சரி, பார்க்கும்போதே பணம் வரும்னு சொன்னீங்களே, அது என்ன மெத்தடு, அதுக்கு எந்த மாதிரி பூஜை பண்ணணும், அதுக்கு என்ன ஒரு ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, அல்லது இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டிலே இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு எப்பப்போவெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்போவெல்லாம் நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண உதவி வந்து கிடைக்கும். சரி, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு பிக்சர் வந்து காட்டுறேன். நம்மளுடைய சேனலில் இது போல் பிக்சர் வந்து காட்டி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை எந்த மாதிரி பார்க்கணும் என்பது குறித்து தொடர்ந்து நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போதே நிறைய பேர்த்துக்கு வந்து அற்புதமான மாற்றங்களை வந்து நிகழ்த்தி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பிக்சர் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இதை நான் சொல்லக்கூடிய முறையிலே நீங்கள் பார்க்கும்போது இந்த படத்தை பார்த்த ஒரு சில நிமிடங்கள்லேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு மிராக்கிள்ஸ் வந்து நடக்கும். திடீர் பணவரவு வந்து உண்டாகும். அதுவும் நான் காட்டக்கூடிய இந்த பிக்சரை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டவுன்லோட் பண்ணியோ நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் வீட்டில் ஒட்டி வைக்கிறது அல்லது வந்து ஃபோனில் வால்பேப்பரில் வைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு அதிகப்படியான பணவரவு வந்து கொடுக்கும். சரி, இப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய அந்த பிக்சரானது ஸ்க்ரீனில் தெரியும். அதை அப்படியே பாருங்கள். நான் சொல்கிற மாதிரியே வந்துட்டு லிசன் பண்ணுங்கள். இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி இமேஜஸ் வந்து இருக்குது. ஒவ்வொன்றுமே தனித்துவம் வாய்ந்தது. ஒவ்வொன்றையும் நம்ம தனித்தனியாக பார்க்கும்போதே நமக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இங்கே எல்லாமே சேர்ந்து ஒரு காம்பினேஷனாக வந்து இருக்குது. இப்போ முதல்ல பாருங்கள், நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், கோல்டன் டைமண்ட். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிம்பிள். அதாவது டைமண்டுன்னா டிரான்ஸ்பரண்டான கலரில் இருக்கும், இங்கே வந்து கோல்டன் கலரில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், கோல்டு காயின்ஸ் இருக்குது. அதே போல் ரூபாய் நோட்டுகள் இருக்குது. அடுத்ததாக பவர்ஃபுல்லான ஒரு ரெய்கி சிம்பிள். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவு ஈர்த்து கொடுக்கும். அதே போல் பக்கத்தில் இருக்கிறது பாருங்கள், தங்க ஆப்பிள். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது தானியங்கள், இதுவும் வந்து நம்ம பார்க்கணும். அடுத்து கீழே பாருங்கள், இவங்க வந்து ஒரு பெண் கிடையாது, ஆண் தேவதை. இவருடைய பேர் பார்த்திங்கன்னா கேமலேல் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இவங்க வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் அற்புதங்களையும், அதாவது மிராக்கிள்ஸை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பணவரவுக்கு நம்ம நிறைய வந்து பெண் தேவதைகளை வந்து பார்த்துருக்கோம். இவங்க பார்த்திங்கன்னா பணவரவை தரக்கூடிய ஆண் தேவதை. அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நிறைய கடைகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து திரும்ப திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் வாஸ்துக்காகவும் வந்துட்டு இதை வந்து வச்சுருப்பாங்க. இதுவும் மணி அட்ராக்ஷனுக்காக பயன்படுத்துறது தான். அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு முடிச்சு போட்ட ஒரு காசு வந்து வச்சுருக்காங்க. அடுத்து கீழே இருக்கிற இந்த கோல்டன் கீ, இந்த கோல்டன் கீ அப்படிங்கிறது பணவரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய சக்தி கொண்டது. அந்த கீயோட ஒட்டின மாதிரியே டாலர் சிம்பிள் இருக்குது பாருங்கள். இந்த டாலர் சிம்பிள் அப்படிங்கிறது ரெய்க்கியில் ஒரு முக்கியமான இடத்த வந்து பிடிக்குது. பணவரவுக்காகவே இதை வந்து பயன்படுத்துவாங்க. அடுத்து மறுபடியும் அந்த ரூபாய் நோட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லீஃப், 4 லீஃப் இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த லீஃப், அந்த 4 லீஃப் இருக்கிறத அந்த ஹார்டின் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆச்சரியம், மிராக்கிள்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மணி பேகு, அதாவது பண மூட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பாருங்கள் மேக்னெட். இது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, I am a powerful money magnet அப்படின்ட்டு. இது ஒரு மணி மேக்னெட், பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா குபேரர் பிக்சர். இது வந்து உங்களுக்கே தெரியும், குபேரரை பார்த்தாவே நமக்கு நல்ல ஒரு குபேர அந்தஸ்து வந்து கிடைக்கும், அந்த அளவுக்கு செல்வம் சேரும் அப்படின்ட்டு. இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான். இவை தாண்டி இந்த பிக்சரில் நிறைய வந்து இருக்குது. இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு இன்னும் 10-15 நிமிஷத்துக்கு வந்து வீடியோ போயிட்டே இருக்கும். ஆனால் மெயினான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நான் சொல்லும் போதெல்லாம் அப்படியே வந்து நீங்கள் லிசன் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து நான் சொன்ன மாதிரி தான் வந்து பார்த்துருப்பீங்க. ஒன்று ஒன்று சொல்லும் போதும் மைன்யூட்டாக வந்து கவனிச்சிருப்பீங்க.
இப்படி யார் கவனித்து பார்த்துருந்தீங்கனாலும் நீங்கள் இந்த பிக்சரை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளாரியே ஒரு சில நிமிடங்கள்லேயே ஏதாவது ஒரு பண வரவு சின்ன அளவுலேயோ பெரிய அளவுலேயோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஏன்னா இது நிறைய பேர்த்தினுடைய அனுபவ உண்மை. அதனால் உங்களுக்கும் வந்து இது கட்டாயம் வந்து நடக்கும். இப்போ இந்த பிக்சரை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நான் முன்ன சொன்ன மாதிரியெல்லாம் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். வால்பேப்பரில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டிலேயே கூட எங்கேயாவது நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வைக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் இந்த பிக்சரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. அற்புதமான பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.